ஃப்ளிப்கார்ட்டில் ஆன்லைனில் விளம்பரத்தை பார்த்து Ola S one four K V வண்டியை வந்து ஆன்லைனில் புக் பண்ணோம். அந்த வண்டியோட ப்ரைஸு ஒரு லட்சத்தி ஓராயிரம் ரூபான்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அது ஹெச்டிஎஃப்சி கார்டு வச்சுருந்தா அதுக்கு சப்சிடியெல்லாம் போக எண்பத்தேழாயிரரூவா கட்டினா போதும் அப்படின்னு சொல்லி விளம்பரம் சொன்னாங்க. அதுபடி எண்பத்தேழாயிரரூவா ஆன்லைன்லேயே பே பண்ணியாச்சு. பே பண்ண டுவெண்ட்டி நைன்த் நவம்பர் உங்களுக்கு நியரஸ்ட்டு ஷோரூமில் உங்களுக்கு வண்டி டெலிவரி ஆயிரும், அங்கே போய் நீங்கள் வந்து ரிசீவ் பண்ணிக்காங்கிறாங்க. அதே மாதிரி வண்டி டெலிவரி ஆனதையும் டெலிவரின்னு மெசேஜ் வந்தது. ஷோரூமில் போய் பார்த்தோம், அவங்க வண்டி வந்துருச்சுங்கிறாங்க. அப்போ வண்டி வந்ததையும் இவங்க ஒரு கண்டிஷன் போடுறாங்க. ஹேண்ட்லிங் சார்ஜ் அங்கேருந்து கொண்டு வர்றதுக்கு நாலாயிரத்தி இரநூத்தம்பதும் இன்சூரன்ஸு எங்கிட்டே தான் போடணும் அப்படின்னு கம்பல் பண்ணி ரெண்டுக்கும் சேர்த்து பதினோராயிரத்தி இரநூறுவா கட்டுங்க, நானூறுரூவா கட்டுங்கங்கிறாங்க. கட்டினா தான் வண்டி டெலிவரி, இல்லைன்னா வண்டி டெலிவரி இல்லைங்கிறாங்க. அப்புறம் வேறு வழி இல்லை சரின்ட்டு கட்டி வண்டி டெலிவரி எடுத்து கிட்டத்தட்ட இன்றைக்கி ரெண்டு மாதம் ரெண்டாயிரத்தி நூறு கிலோமீட்டர் ஓட்டியாச்சுங்க. இப்போ திடீர்னு இப்போ லாஸ்ட் ஒரு சிக்ஸ் டேஸ்க்கு முன்னால் ஆன் இது ப்ராசஸ் பண்ணணும், சப்சிடி ப்ராசஸ்ஸு அப்படின்னு சொல்லி பெங்களூர் ஹெட் ஆஃபீஸ்லேருந்து ஓலா கம்பெனிலேருந்து கூப்பிட்டாங்க. சப்சிடி ப்ராசஸ்னால் நாங்கள் ஆன்லைனில் தானே வண்டி எடுத்தோம் ஃப்ளிப்கார்ட்டில், சப்சிடி ப்ராசஸ்ஸே எங்களுக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, அந்த மாதிரியெல்லாம் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு. நீங்கள் சப்சிடி ப்ராசஸ் வந்து பண்ணி முடிக்கலன்னா வண்டியை லாக் பண்ணிடுவோம் அப்படின்னாங்க. வண்டி லாக் எப்படி பண்ணுவீங்க, என்கிட்ட பணம் வாங்கிட்டு எப்படி லாக் பண்ணுன்னா பாரு பண்ணுறேன்னு சொல்லிட்டு வண்டியை போயிட்டு இருக்கும்போது என்ஹெச் செவனில் வண்டி போயிட்டுருக்கு, வண்டி லாக் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் கம்பெனியில் போய் பார்த்தா நீங்கள் சப்சிடி ப்ராசஸ் பண்ணால் தான் நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோங்கிறாங்க. இன்றைக்கி எயிட் டேஸ் வந்து வண்டி லாக்லேயே இருக்குது. அதுக்கப்புறம் கன்சியூமர் கோர்ட் வந்து கோர்ட்டில் நாங்கள் வண்டியை லாக் ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி பெட்டிஷன் போட்டிருக்கிறோம். போட்டு இன்றைக்கி இன்ட்ரீம் ஆர்டர் போட்டுட்டாங்க. ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் லாக்கை வந்து ரிலீஸ் பண்ணி கொடுக்கணும். இந்த மாதிரி பல பப்ளிக்ஸ் வந்து வண்டியை நிறைய பேர்த்துட்டு வாங்கியிருக்காங்க. அவங்களும் இந்த மாதிரி லாஸ் ஆகிருப்பாங்கன்னு சொல்லி அவங்களுக்காக சேர்த்து நூறு கோடி ரூபா காம்பன்சேஷன் வந்து கன்சியூமர் போகிறதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பர்மிஷன் பெட்டிஷன் போட்டு அதுவும் கோர்ட் பர்மிஷன் பண்ணிருச்சு. அதனால் இந்த மாதிரி மக்களை ஏமாற்றி இப்படி ஒரு வேலையை செய்கிறாங்க ஓலா நிறுவனம், அது மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு தான் நாங்கள் மனு போட்டிருக்கோம்.
சார், இப்போ லாக் பண்ணுறதுனா எப்படி சார், எப்படி லாக் பண்ணுவாங்க?
லாக் வந்து சென்சார் சிஸ்டத்தை அவங்க கையில் வச்சுருக்காங்க. ஸோ சென்சார் மூலிமா அவங்க எங்கேயோ இருந்து லாக் பண்ணுறாங்க. இப்போ வண்டியை விற்றுட்டு சென்சாரை இவங்க கையில் வச்சுட்டு லாக் பண்ணுறது அது தவறான ஒரு நடைமுறை. ஒரு வண்டியை விற்றுப்புட்டு இன்னொரு கள்ளசாவி வச்சு திறக்கிற மாதிரி அது கள்ளத்தனமான வேலையை வந்து கம்பெனி செய்கிறாங்க. அப்போ திடீர்னு வண்டி ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது இவங்க சென்சார் அவங்க கையில் இருக்கு லாக் பண்ணிட்டாங்கன்னா ஃபேமிலியோடு போகும்போது பின்னால் வண்டிக்கார அடித்து செத்து போயிடுவாங்க இல்லையா? இல்லை எந்த இடமும் இல்லாத ஒரு இடத்துல லாக் பண்ணிட்டாங்கன்னா அந்த இடத்துல எது வேணாலும் தெப்ட்டு நடக்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். இந்த கண்ட்ரோலை வந்து கம்பெனிக்கு வச்சிருக்கக்கூடாது அப்படிங்கிறதும் கேஸ் போட்டிருக்கோம். இதை வந்து நீக்கணும் அப்படிங்கிறதான்.
இன்னைக்கு என்ன சார் நடந்துச்சு இப்போ வந்து?
இன்றைக்கி வந்து மனு போட்டு இன்றைக்கி கோர்ட்டில் இன்றைக்கே மனு எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு இமிடியேட்டாக வந்து ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் வண்டி லா லாக் ரிலீஸ் பண்ணணும்.
அப்படிங்கிறது போட்டிருக்காங்க. மற்ற அதர்ஸ்லாம் இந்த மாதிரி நிறைய நூறு இரநூறு பேர் வாடிக்கையாளர்களாக வண்டி விற்றுருக்காங்க இல்லையா, அவங்க யாருன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அவங்களுக்கும் காம்பன்சேஷனுக்காக ஒரு பர்மிஷன் பெட்டிஷன் போட்டோம். நூறு கோடி ரூபாய்க்கு பர்மிஷன் கோர்ட் கொடுங்கன்னு சொல்லி அந்த பர்மிஷன் பெட்டிஷனை அலோவ் பண்ணிட்டாங்க. இப்போ அவங்களுக்காகவும் கேஸ் நடக்குது, எங்களுக்காகவும் நடக்குது, மற்ற வெளியே பப்ளிக்குக்காகவும் கேஸ் நடத்துகிறோம். இது இப்போ சொல்லப்போனால் ஒரு ரெட்டு மாதிரி, இது ஹைகோர்ட்டில் போட்டு ரெட்டுக்கு அப்போ பப்ளிக் லிட்டிகேஷன் மாதிரி இது ஒரு கேஸ் அந்த மாதிரி போட்டிருக்கோம்.
பேர் உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
என் பேர் குணசேகரன் அட்வொகேட்டு. என்னோட சன்னு பேரில் எடுத்திருக்கோம். அவர் வந்து பிஜிபி காலேஜில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருக்கார். அவர் தான் வண்டி வச்சுருக்காரு, அவர் தான் ஓட்டிகிட்டு இருந்தார்.